கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவரை துதிக்கவும் அவரை ஸ்தோத்தரிப்பதும் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அவருடைய விலையேறப்பெற்ற நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். ஆண்டவரை துதிக்கலாமா எல்லாரும் சேர்ந்து? உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தீரையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தீரையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே, தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே, அக்கினி இறக்கிவிடும் முற்றிலும் எரித்துவிடும், அக்கினி இறக்கிவிடும் முற்றிலும் எரித்துவிடும். உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே, எங்கள் மகிமையுள்ள ராஜாவே, வானாதி வானங்களை உண்டாக்கினவரே, நீதியாய் எங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிற எங்கள் சர்வ வல்லமை உள்ள பிதாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். ஆவியானவர் இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. இந்த நாள் உம்முடைய ஆளுகை எங்கள் மேலே உண்டாகட்டும். உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் சூழ்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் எங்களை ஒவ்வொருவரையும் அணைக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
தொடர்ந்து கூட இரும், இந்த நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4, 5 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நம்ம படிக்கும் பொழுது ரெண்டு சகோதரர்கள், முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாளுக்கு தேவன் கொடுத்த முதல் பிள்ளைகள் காயின், ஆபேல் என்பவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வரும்படியாக அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்த அந்த விளைச்சலில் அவங்களுக்கு கொடுத்திருந்த பலனில் ஒரு பகுதியை ஆண்டவருக்கென்று காணிக்கை கொடுக்கும்படியாக அவங்க வருகிறாங்க. அப்படி வருகிறதான வேளையில் ரெண்டு பேரும் ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துகிறாங்க. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார், ஆனால் காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. இந்த இடத்துல நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஆபேல் ஆடு மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான் என்று ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. அப்போ ரெண்டு பேரும் அவங்களுக்கு இருந்த பலனில் ஒரு பகுதியைத்தான் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தாங்க. ஆபேலு ஆடுகளின் தலையீற்றிலே அவன் காணிக்கையை ஆண்டவருக்கு கொண்டு வந்தான். ஆபேல் என்ன செய்தான் என்றால், அவன் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். இங்கே அவங்க கொண்டு வந்த பொருள் தேவனால் புறக்கணிக்கப்படவில்லை. ஒருவேளை ஆடை கொண்டு வந்ததுனால கர்த்தர் ஏற்றுக்கிட்டாரு, கனியை கொண்டு வந்ததுனால கர்த்தர் புறக்கணித்தார் என்று நாம் யோசிக்கக்கூடாது. நம்ம என்ன ஆண்டவருக்கு கொடுக்கிறோம் என்பதை விட நாம் என்ன மனநிலையில் அல்லது நாம் என்ன நிலையில் இருந்து கொண்டு தேவனுக்கு கொடுக்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முதன்மைப்படுத்தப்படுகிறது. இங்கே ஆபேல் ஆட்டு மந்தையிலிருந்து தலையீற்றி கொண்டு வந்தான். காயின் என்ன செய்தான் என்றால், ஆமேன், அவன் தன்னுடைய நிலத்தின் விளைச்சலிருந்து கொண்டு வந்தான். ஆனால் ஒருவனை ஏற்றுக்கொண்டு ஒருவனை ஆண்டவர் ஏன் புறக்கணிக்கணும்? அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், ஆண்டவராகிய தேவன் 7வது வசனத்தில் சொல்கிறார் காயினை பார்த்து, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அப்போ இவன் காணிக்கையை கர்த்தருக்காக கொண்டு வருகிறவனாக இருந்தாலும் கூட, யார் இந்த காயின் காணிக்கையை கர்த்தருக்கு கொண்டு வருகிறதான வேளையில் ஏன் அது புறக்கணிக்கப்பட்டது என்று அந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அவன் பாவத்தோடு தேவ சமூகத்திற்கு வந்தான். பலவிதமான பாவம் செய்துவிட்டு தேவனுக்கு முன்பாக காணிக்கையை மாத்திரம் கொண்டு வந்தான். பாவம் செய்யாத மனிதர்கள் இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பாவ சோதனை வரும். சிலர் பாவத்திலையும் அகப்படுவார்கள். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவியை நேசித்து பாவத்தை வெறுக்கிறவராக இருக்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறாரு, ஆனால் நம்மை அவர் நேசிக்கிறாரு. நம்முடைய கிரியைகளின் மேலே தான் ஆண்டவர் சில நேரம் வெறுப்பாக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய கிரியைகள் தான் சில நேரம் தேவனுக்கு வேதனையை உண்டாக்குகிறது. ஆதலால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாழ்க்கையில் நாம் பாவத்துக்கு அடிமையாய் இருந்து கொண்டு பாவம் செய்து கொண்டு தேவனுக்கு என்ன பலி செலுத்தினாலும், தேவனுக்கு எதை சிறந்தவைகளை கொண்டு வந்து கொடுத்தாலும் தேவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவது நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து தேவனுக்கும் நமக்கும் இடையில நல்ல ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும். அந்த உறவை ஏற்படுத்தின பிறகு நீங்கள் கொடுக்கிற காணிக்கை விலையேற பெற்றதோ விலை குறைந்ததோ இருந்தாலோ பரவாயில்லை. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு காணிக்கை ஆண்டவருக்கு கொடுத்தாலும் உங்கள் இருதயம் தேவனோடு கூட நல்ல உறவில் இருந்தால் நாம் கொடுக்கிறவைகளை சந்தோஷமாக அங்கீகரித்து தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் தேவனுக்கு நிறைய காரியங்களை செய்கிறவங்களாக இருக்கலாம், ஊழியத்திற்கு காணிக்கை கொடுக்கிறவர்களாக இருக்கலாம், ஊழியங்களை தாங்குகிறவர்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட செயலை நம்ம செய்திருந்தாலும் கூட நாம் கொடுக்கிறவைகள் ஆமென் நல்ல இருதயத்தோடு கொடுத்தால் பல மடங்கு நன்மைகளை நாம் அனுபவிப்போம். நல்ல இருதயத்தோடு கூட கொடுக்க நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி ஆயத்தப்படுவோம். இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக்கி ஆண்டவரே தேவனுக்கு பிரியமானவைகளை செய்து கொண்டு தேவனுக்கு நாங்கள் ஆண்டவரே காணிக்கைகளை கொடுக்க ஆமேன் கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கவனிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படியே செய்திடணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.